கவியரசு Kannadasan மனிதனுடைய மனதை பற்றி எழுதிய பாடல் வரிகள் இவை. தர்மம் தலைகாக்கும் திரைப்படத்தில். ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஏறும்போது எரிகின்றான், இறங்கும்போது சிரிக்கின்றான். வாழும் நேரத்தில் வருகின்றான், வறுமை வந்தால் பிரிகின்றான். ஏறும்போது எரிகின்றான், இறங்கும்போது சிரிக்கின்றான். வாழும் நேரத்தில் வருகின்றான், வறுமை வந்தால் பிரிகின்றான். தாயின் பெருமை மறக்கின்றான், தன்னலச் சேற்றில் விழுகின்றான். பேய்போல் பணத்தை காக்கின்றான், பெரியவர் தம்மை பழிக்கின்றான். தாயின் பெருமை மறக்கின்றான், தன்னலச் சேற்றில் விழுகின்றான். பேய்போல் பணத்தை காக்கின்றான், பெரியவர் தம்மை பழிக்கின்றான். பட்டம் பதவி பெற்றவர் மட்டும் பண்புடையாராய் ஆவாரோ? பள்ளி படிப்பு இல்லாத மனிதர் பகுத்தறிவின்றி போவாரா? ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா.